வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்த மெய்யன்பர்களே, வருகின்ற தைப்பூச திருநாளை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்னும் வரும் நாட்களில் உங்களுடைய விரதத்தை நேர்த்தியாகவும் மிக கவனமாகவும் முருகனின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டு முருகனின் பால் உங்கள் மனதை வைத்து உங்களுடைய விரதத்தை மேலும் வலுப்படுத்த வேண்டுகிறேன். இதுவரை விரதம் மேற்கொள்ளாதவர்கள் நாளை சஷ்டி திதியாகும். நாளையிலிருந்து விரதத்தை தொடங்கலாம். நாளையும் இயலாதவர்கள் வருகின்ற ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு தை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை குருவோடை நாளாகும். அன்று கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை விரதமாகும். அன்றிலிருந்து உங்களுடைய விரதத்தை தொடங்கலாம். அன்றிலிருந்து தொடங்கினாலும் சரியாக தைப்பூசம் வரைக்கும் ஆறு நாள் கணக்காகுது. ஆறுபடை வீட்டுக்குடையோனுக்கு ஆறு நாள் விரதம் இருப்பது சிறப்பு தான். உங்களால் இயன்றளவு விரதத்தை இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பு. நாற்பத்தெட்டு நாள் முடிந்தவங்க நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறாங்க, அரை மண்டலம் முடிஞ்சவங்க இருக்காங்க, இருபத்தொரு நாள் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆறு நாளாவது இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு சக்தியை கிடைக்கும். அந்த ஆறு நாள் விரதமும் நீங்கள் காப்பு கட்டி விரதம் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மன வலிமையும் முருகனுடைய பேரருளும் பரிபூர்ணமாக கிட்டும். உங்களுடைய விரதத்தில் ஒவ்வொரு நாளும் முருகனின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் செய்யும் வேலையில் கவனமாக இருந்தால் கூட மனது வந்து முருகன் பால் இருக்க வேண்டும். முருகனுடைய பாராயணம், முருகன் கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், முருகனுடைய கதைகள், முருகனின் வரலாறு, முருகனின் உருவத்தை வேலை மனதால் நினைத்து கொண்டிருக்கும் போது உங்களுடைய மனது வலுப்படும். உங்களது உங்களுடைய மனது ஆற்றல் பெற்று மிக ஒரு சக்தி வாய்ந்த அபரிதமான ஒரு சக்தியை பெற்று நீங்கள் எடுத்த காரியத்தில் மாபெரும் வெற்றி விரைவில் கிட்டும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக்கொண்டு, வ நாளை சஷ்டி திதியில் நீங்கள் காப்பு கட்டி கொள்ளலாம். அப்படி நாளை இயலாதவர்கள் வருகின்ற ஆறாம் தேதி கார்த்திகை விரதத்தன்று உங்களுடைய விரதத்தை தொடங்கலாம் என்பதை இந்த வேளையிலே நினைவு கூறி உங்களுடைய விரதம் வெற்றியடைய வேண்டும், முருகனின் அருளை பரிபூர்ணமாய் பெற வேண்டும் என்று இந்த பதிவு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.